என் மவளை இவ்வளோ ஆசையா நல்ல இடத்துல கெட்டி கொடுக்கணும்னு கனவு கோட்டை கெட்டியிருந்தேன். எல்லாத்துலயும் இந்த மொட்டை மனுஷனும் இந்த மவராஜனும் மண்ணள்ளி போட்டாவளே. என் மவளும் கடைசி நேரத்துல மாறிட்டா. அருமையான பையன். இந்த மாதிரி பையன்லாம் கிடைக்குமா? நல்ல குணம் உள்ள குடும்பம். இப்படி வேண்டான்ட்டு ஓடிட்டாளே. ஆ? அவ நான் என்ன பண்ண நான் என்ன பண்ணங்கால கடைசி நேரம் கூட இல்லை. அந்த சிவா பையன் வேண்டான்னு நின்றுருந்தா அந்த பையன் மகாராஜா பையனை தாலியே கட்டியிருப்பான். கூட இருந்தே சங்க இருந்துட்டாரு அந்த மொட்டை மேனேஜரு.
சரோமா, என்ன பிளேட்டு மேலே சாப்பாடு அப்படியே இருக்கும், இன்னும் திங்கலையா?
ஒரு வாய் கூட திங்க முடியல, மனசே கேட்க மாட்டுக்கு. என் மவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்லா சந்தோஷமா போய் வந்து இருக்கலாம்னு நினைச்சேன். இப்ப அந்த காமாட்சி பிசாசுக்கிட்ட மாட்டிக்கிட்டா. அவ வீட்டு நடவாசலை மிதிக்க முடியுமா நம்ம? ஆ, வார்த்தையாலே குத்தி கொள்ளுவாளே அந்த பிரெட்ட பல்லு மூஞ்சி.
ஏய், அவங்க வீட்டு மேலே எல்லாரும் நமக்கு தான் சப்போர்ட்டும். லூசு மாதிரி பேசாதே. அது ஒன்று தான் அப்படி பண்ணுது. அதுவும் கொஞ்ச நாளே மண்டை போட்டுரும்.
அவளா மண்டையை போடுவா? அவளுக்கு பதிலாக நம்ம தான் போடணும். அவன் நல்லா கிழங்கு கணக்கா இருக்கா.
அவள் மண்டையும் போடுறா இல்லை கொண்டையே போடுறா, நமக்கு தேவையில்லைம்மா. நம்ம பொண்ணு சந்தோஷமா இருக்கு. நான் நேற்று ஃபோன் பண்ணி பேசினேன். நீ சீக்கிரம் சாப்பிடு. சமைக்காமல் பல கடைக்கும் போகாமல் ஏ நிம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் பேசாமல் இப்படி எவ்வளோ நாள் இருக்க போற?
தெரியல. உமரை பார்த்தாலும் எனக்கு கோவம் தான் வருது.
சரோ டார்லிங் நம்ம மேலே ரொம்ப கோவமா இருக்கும். இன்னொரு ஹார்ட் அட்டாக் ட்ராமா போட்டுருவோம். ஆ ஐயோ அம்மா, நம்ம நெஞ்சு மேலே வலிக்கும், நெஞ்சு மேலே வலிக்கும்.
சும்மா அந்த நாடகம் போடாதீரு. நெஞ்சு மேலே வலிக்கும், மண்டை மேலே வலிக்கும்னு.
ஐயோ நம்ம நெஞ்சு மேலே வலிக்கும், நெஞ்சு மேலே வலிக்கும்.
தட்டை கொண்டு மேலே எரிஞ்சு போடுவேன், நடிக்காதீரு.
ஐயோ நிம்மல் கண்டுபிடிச்சிட்டோம்.
ஒரு வாட்டி தான் ஏமாறுவேன், இனிமே ஏமாற மாட்டேன் உங்க நெஞ்சு வலி டிராமாக்கு.
அப்ப நம்மளுக்கு நிஜமாலுமே நெஞ்சு வலி வந்தா நிம்மல் இப்படிதான் இருப்பீங்களா உட்காந்துட்டோ?
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீர் நெசமா பண்ணுதீரான்னு நடிக்கிறான்னு.
சரிம்மா, நம்ம போறோம். நிம்மளே பார்க்கறதுக்கு பர்மிஷன் போட்டு பேங்க்ல இருந்து வந்தோம். நாமல் கிளம்புறோம்மா.
போங்க போங்க.
எட்டி சுந்தரி, கடைசியாக கேட்க, நாங்கள் சிவா முனிஸ்க்கு விருந்து கொடுக்க போகிறோம். நீ வாரியா இல்லையா? சேரதியா இல்லையா?
என்ன செய்ய, உங்க கூட சேர்ந்த பாவத்துக்காக நானும் சேருவேன்.
ஏம்மா நீங்கள் அப்படி ரொம்ப சடைச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் சேர வேண்டாம். வந்தவன் வரட்டி பாட்டி.
இல்லாட்டி மகாராஜா அண்ணனுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், அதுக்குதான் யோசிச்சேன். மற்றபடி எனக்கு என்ன பிரச்சனை? சரி நானும் வாரேன். நம்ம கடைசியா இருக்க இளிச்சக்காவை கேட்டு பார்ப்போம். அவங்க வரலன்னா நம்ம விருந்து வச்சு விட்டுருவோம். பாவம், கல்யாணம் ஜோடிக்கு இது வரைக்கும் யாருமே வச்சு விடலையாம்.
சரிக்கா, அப்போ ஜாமான்லாம் வாங்கிடுவோம். வாங்கி கடை கடைன்னு செஞ்சு முடிச்சு விட்ருவோம்.
ஆ இப்போ இளிச்சக்கா வீட்டுக்கு போய் பேசுவோம். அவங்க அதே மாதிரி இழுவிக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம டக்கு டக்குன்னு ஜாமான் வாங்கி செஞ்சு இன்னைக்கு மதியானம் சாப்பாடை கொடுத்து முடிச்சு விட்டுருவோம்.
Okay okay.
இளிச்சக்கா இன்னும் அழுதுட்டு தான் உட்காந்துருக்கீங்களா?
ஐ நூடுல்ஸ் மாதிரி தெரியுது. வாங்க டீ. என்ன மேனேஜர் எங்களை கண்டதும் ஓடுதீரு இரும்.
நம்ம பர்மிஷன் போட்டுதாம்மா வந்ததோ. கல்யாணத்துக்கு நிறைய லீவ் எடுத்தாச்சு. நம்ம நேரம் ஆயிட்டு போகுது.
ஆமா, பெரிய பொல்லாத கல்யாணத்துக்கு லீவ் எடுத்துட்டாரு மனுஷன்.
மேனேஜரே கல்யாண வீட்டுக்காரங்க ஒரு மூச்சு பேச்சு இல்லாமல் கிடைக்கல. ஆ ஒரு விருந்து விருந்து வைக்கலையா மாப்பிள்ளை பொண்ணுக்கு?
நீங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டே சொல்லுங்கம்மா, எந்த நேரமும் கண் மேலே கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கும்.
எம்மா நீ என்னம்மா எந்த நேரமும் கண் மேல கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கியா?
இழிச்சக்கா என்னமோ உங்க மவ ஓடி போன மாதிரிலாம் அழுதுட்டு அடக்கியா? ஆ உங்க மாப்பிள்ளை சம்மதத்தோட அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிச்சு. ரொம்ப ஓவரா தான் இருக்கு இழிச்சக்கா. நானும் கோவப்படக்கூடாது கோவப்படாதுன்னு பார்த்தா நீங்க ஓவரா போயிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஒத்தைக்கு ஒத்த பிள்ளை, கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளை, ரொம்ப தான் வீராப்பு காட்டிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். நீங்கள் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல இழிச்சக்கா. யாரும் தான் தப்பு பண்ணலை அப்படிலாம் அந்த பிள்ளை கடைசி வரைக்கும் எங்கள் அம்மா அப்பா இஷ்டம் இஷ்டம்னு தான் சொல்லிச்சு. அவங்க அப்பா கேட்டதுமே சரி இதை விட்டால் வேறு வழி இல்லைன்னு சொல்லி பிள்ளை ஆசைப்பட்டுட்டு கல்யாணங்கிறது ஒரு வாட்டி மாறிட்டுனா திருப்பி எப்படிக்கா நம்ம நினச்சது நடக்கும்? ட்ரெஸ்ஸாக்கா மாற்றி மாற்றி போடுறதுக்கு சும்மா இழுவிட்டு கிடைக்கல. இன்னைக்கு உங்கள் மவளுக்கு விருந்து வைக்க போகிறோம், வாரியெல்லாம் இல்லையா?
ஏம்மா நீங்கெல்லாம் என் மேல கோவப்படுறதுல நியாயம் இருக்கு, எனக்கு தெரியுதும்மா. ஆனா என்னை கொஞ்ச நாளைக்கு விட்டுருங்கம்மா. எனக்கு விருந்து வைக்கிறதுக்கோ மருந்து வைக்கிறதுக்கோ விருப்பம் இல்லைம்மா. கொஞ்ச நாள் என்ன ஃப்ரீயா விடுங்க, அப்புறம் நானே வந்து பேசிக்கிடுவேன்.
சரிக்கா, உங்ககிட்ட சொல்றது சொல்லிட்டோம். நாங்க இன்னைக்கு விருந்து வைக்க போறோம். நாளை பின்ன நீங்க எதுவும் வருத்தப்பட்டுறக்கூடாதுல்ல. இன்னும் ஒரு வாரத்தை திருப்பி வந்து நம்மகிட்ட கேட்கலையே வைக்கலையேன்னு. நாங்களும் மூணு நாளா வந்து கேட்டு தான் இருக்கோம். சரி ரைட்டு, உங்க மனசுல என்ன தோணுதோ, தாயுடைய மனசு வந்து அவங்க அவங்களுக்கு தான் தெரியும்க்கா. நாங்க வாரோம்.
ஆ சரிம்மா. இழிச்சக்கா ஓவராக தான் பண்ணுதா. என்ன பெரிய இது தப்பு பண்ணிட்டா அந்த பிள்ளை? ஆ அந்த பிள்ளை ஏதோ விரோதி மாதிரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளை அங்கேயே அந்த ரெட்டை பல்லுக்கிட்ட கிடந்து மல்லு கட்டும் பாவம். தாயாட்டு கொஞ்சம் ஆறுதலாக இருக்க வேண்டாமா?
சரி சரி, கொஞ்ச நாள் எல்லாம் சரியா போயிடும்.
எல்லாரும் என் மேலே கோபத்துல தான் இருக்காவோ, என் மனசு தான் இன்னும் ஏற்றுக்கவே மாட்டுக்கு.
எட்டி சாக்கு பையில கறி, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டுன்னு எல்லா ஜாமாவும் இருக்கு.
சரி அப்போ அடுப்பை மூட்டுங்க. பெரிய பாத்திரத்தை கொண்டு வந்து பிரியாணி கிண்ட ஆரம்பிச்சிருவோம்.
எட்டி mutton biryani, chicken sixty five, அப்புறம் வந்து தயிர் பச்சடி, வேற என்ன வைக்கணும்?
ஒரு பாயாசத்தை போட்டு விட்ருங்கக்கா.
எம்மா இப்போ நம்ம கல்யாணம் ஆயிருக்கு, அவங்களுக்கு பாயசத்தை போட்டு விட சொல்லுதே, இது என்னம்மா நியாயம்?
ஏக்கா அந்த பாயாசத்தை சொல்லலைக்கா, சாப்பாட்டு சாப்பிட்டு ஒரு இனிப்பு திங்கணும்ல அந்த பாயாசத்தை சொன்னேன்.
பால் பாயாசமா கேசரியா எது ஈஸியாக இருக்குமோ அதை பண்ணிடுவோம் பங்கஜக்கா.
கேசரினா டக்கு புக்குன்னு கிண்டி போட்டு போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் கேசரி ஒரு நாள் பூரா கெடாமல் இருக்கும். பால் பாயாசம் அப்படி இல்லை, சாயந்தரத்துக்குள்ளே புளிச்சு போயிடும். அதனால கேசரியே கிண்டி விடுவோம்.
ஓகே ரைட்டு, சரி ஆரம்பிப்போமா?
ஆ சரி டி.
சமையல் செய்வது, சமையல் கிண்டுவது, பிரியாணியை செய்வது எல்லாமே நமது சமையல் மாஸ்டர் மிஸ்டர் சுந்தரி.
சுந்தரி நல்ல பக்குவமா பார்த்து கிண்டுதால. நம்ம குரூப்ல எனக்கு அப்புறம் நல்லா சமைக்கிறது சுந்தரி தான்.
ஏ அம்மா, பெருமை பீத்தல் கூட்டத்தை பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்ல சமைப்பாங்களாம். ஏன் சமையலுக்கு ஈடாகுமா? ஆ.
அப்படி சொல்லிட்டு தங்கம் வான் சாப்பாடை தின்னுட்டு மனசை வாழ முடிய மாட்டேன். பாபுலாம் பெரிய சாதனக்காரரு.
எக்கா, ரொம்ப ஓவராக பேசாதீங்க என்னக்கா.
ஆமா, பாப்புக்கெல்லாம் செலவு வச்சு நீங்களாம் சாமி கும்பிட அனுப்புதுக்க.
தூர போங்க கடிங்க, என் ஃப்ரெண்டே கிடையாது.
நான் உனக்கு ஃப்ரெண்டு கிடையாது, நான் உனக்கு அக்கா.
எட்டி வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காம ஆளுக்கு ரெண்டு நறுக்கி போடுங்கட்டி.
வெங்காயம் என்னுடைய பொறுப்பு.
தக்காளி என்னுடைய பொறுப்பு. செய்யும் போதே ஒவ்வொரு தக்காளியும் எடுத்து எடுத்து தின்றுவேன். இது வரைக்கும் ஒரு கால் கிலோ தின்னுட்டேன்.
எல்லாத்தையுமே திம்பியோட்டி. நீ திங்காம விட்ட காய்கறி ஏதாவது இருக்கா?
இருக்கு மிளகா, அதை தவிர எல்லாம் திம்பேன்.
அப்ப பாவைக்காவும் தும்பியோ?
ஐயா, அது கசக்கெல்லாம் செய்யும், பொரிச்சு கொடுத்தா திம்பேன்.
சரி சரி, காய்கறி திங்கிறது நல்லதுதான். சரி, பிரியாணிக்கு எவ்வளோ புளி போடணும் கேட்டியா?
ஏக்க, பிரியாணிக்கு எவ்வளோ புளி போடணும் சொல்லுங்க. இந்த புளி டப்பா அங்கே தான் இருக்குது, தாரேன். ஒரு ஒரு எலுமிச்சப்பழம் அளவு போடுமா?
ஏ பாவி மக்கா, பிரியாணியில புளியா? ஏட்டி ஏதாவது வேண்டாத வேலையை பண்ணிடாதீங்க டி. பிரியாணி கிண்டுதம்மா புளிச்சோறு கிண்டுதம்மா, எந்த ஊர்லட்டி பிரியாணியில புளி போடுவாவோ?
அப்போ புளிப்பு சுவைக்கு என்ன போடுவீங்க?
அதுக்குதான் தக்காளி இருக்கலாட்டி. ஏட்டி உண்மையிலே உங்களுக்கு தெரியாதல, தெரியாதவே நடிக்கலாட்டி.
நடிச்சா எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நெசமாலவே தான் கேட்டோம். என்னக்கா இப்படி பேசுறீங்க?
நம்ம ரெண்டு பேரும் தப்பாக சொல்லிட்டோம்னு நினைக்கேன். பருப்பு தான் போடுவாங்க, அப்போ தான் நல்லா மஞ்சள் கலரில் கிடைக்கும். நீங்களே கேளுங்க, துவரம் பருப்பு போடணுமா பாசி பருப்பு போடணுமான்னு.
எங்க பிரியாணிக்கு துவரம் பருப்பு போடணுமா பாசி பருப்பு போடணுமா?
ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வாயவும் கையை வச்சுட்டு சும்மா இருங்க. நீங்க தக்காளி வெங்காயம் கூட நறுக்க வேண்டாம். அதுல ஏதாவது கோல்மால் பண்ணாலும் பண்ணிடுவீங்களே. என்ன பேச்சு பேசாலுவோ, பருப்பு போடணுமா புளி போடணுமான்னு. சாம்பார் ரெட்டி வைக்க வந்திருக்கோம்.
சுந்தரி, நீ ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கப்ப.
வயசுல மூத்தவளா இருந்துட்டு கீதாக்கா நீ பண்ற அட்டூழியம் தாங்க முடியல.
சுந்தரி பெரிய பூமர் கிழவி மாதிரி பேசாதப்பா.
பாட்டி அரமெண்டல். இப்ப அங்குசக்கா இவ்வளவு எதுவும் பண்ண விடாத, தயவு செஞ்சு நீ நறுக்கி கொடுத்துறாமா. ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான். இவ்வளவு எதுவுமே பண்ண விடக்கூடாதம்மா. நம்மளே பக்குவம் பார்த்து பண்ணிடணும். நாலு வீட்டுக்கும் சேர்ந்து சேருவோமே. ஆ அந்த கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிடணும், எங்க வீட்டு பிள்ளைகளும் உங்க வீட்டு பிள்ளைகளும் எல்லாம் சாப்பிடணுமே. இவ்வளவு இடத்தையும் அள்ளி கிள்ளி போடுறாம மெண்டல் வாக்குல. ஆமா ஆமா, நம்மளே பார்த்து பக்குவமா பண்ணிருவோங்க.
Same same puppy same, very very puppy same to me.
Two Meena உனக்கு மட்டும்தான் சொல்லிக்கிட்டே என்னையும் சேர்த்துக்கோ. Two Geetha.
Same same puppy same Nettavalli and Geetha.
ஆ, இப்போ கரெக்டாக இருக்கு.
பங்குசக்கா, பிரியாணி ரெடி. நல்லா தம் போட்டு எடுத்துட்டு போயிடுவோம். மீதி பொரிக்கிறது, வைக்கிறது, கிரேவி பண்றது, கேசரி கிண்டுறதெல்லாம் நம்ம வீட்டில் போய் பண்ணிடுவோமாக்கா. வெயில் வேற மண்டைய புல பத்தியா? ஆமாட்டி சுந்தரி, இதுதான் பெரிய வேலை. பிரியாணி கிண்டியாச்சு பத்தியா? இனி மிச்ச வேலையை எங்க வீட்டுல போய் பார்த்துக்கிடுவோம். அப்ப இதை ஆறுனதும் ஒரு ஆளை வச்சு எடுத்துருவோம் மாட்டி. நம்ம பொம்பளையால் தூக்கி கீழே கீழே போட்டுறக்கூடாதுல்ல. என் புருஷன் வீட்டில் தான் இருக்கான். என் புருஷனையும் பக்கத்துல ரெண்டு மூணு பயல்களையும் கூப்பிடுவோம். இந்த நம்ம கல்யாண மண்டபத்துல ஒரு பையன் தண்ணி கேன் போட்டு அலைஞ்சாம்ல, அவன் கையில ஒரு இருபது ரூபா கொடுத்து தூக்கி கொண்டு வச்சிருவான். ஒரு நாலு பேர் சேர்ந்து தூக்க சொல்லுவோம். நாலு பேர் தூக்குற அளவுக்காம வெயிட்டா இருக்க போது ஒரு ரெண்டு பேர் தூக்குனா போதது. உன் புருஷனும் அந்த பயலும். ஏக்கா, என் புருஷன் ஒரு நரம்பேன், அந்த தண்ணி கேன் போடுற பையனும் ஒரு எலும்பேன். அதனால கூட சேர்ந்து நம்ம ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து தூக்குவோம். ஆ சரிம்மா.
ஐயோ மனம் மணக்கு, எப்பா வாசம் கொள்ளுது. இட்டி நைஸாக ஒரு பிளேட்டில் நம்ம உப்பு பார்க்குற மாதிரி நீயும் நானும் பின்னாடி ஓடி போயிட்டு, இப்போ பங்கு சக்கா வீட்டுக்கு தான் இது போக போகுது. பின்னாடி ஓடி போய் நைஸாக உப்பு பார்க்கணும் உப்பு பார்க்கணுன்ட்டு ஒரு தட்டை தூக்கிட்டு மட மட மடம்னு ஒரு பத்து வாய் அள்ளி போட்டுருவோம். டி நல்லா சுட சுட அப்படியே முழுங்கணும்னு வச்சுக்கோயேன், வழுக்கு வழுக்குன்னு உள்ளே போவோம்.
எப்பா சொல்லும்போதே நாக்கு ஊறுதுக்கா எனக்கு. எம்மா என்ன மனமாக இருக்கு பத்தியலா. இந்த சுந்தரியை பேசாமல் பிரியாணி கிண்டி விற்க விட்டுருமாக்கா. ஆபீஸு கீபீஸெல்லாம் போகாமல் காலை உடச்சி போடுங்க, பிரியாணி கிண்ட வைப்போம்.
தினமெல்லாம் பிரியாணி விற்பனை ஆகாது. இப்போ அவன் அவன் ரோட்டில் பத்து ரூபா இருபது ரூபாய்க்கெல்லாம் பிரியாணி கிட்ட ஆரம்பிச்சுட்டான். அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. முதல்ல இன்னைக்கு இது தெம்போமா அதை பார்ப்போம்.
ஆ சரிக்கா சரிக்கா.